Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போரூர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பயங்கர கூட்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபரில் அழகழகான நியூ கலெக்ஷன்ஸில் உள்ள சாரீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அள்ளிட்டு போகிறாங்க. நிற்க கூட இடம் இல்லை, அவ்வளோத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டு saree, buy one get one free ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ். இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸை கொண்டு போட்ட உடனே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துட்டாங்க. இது அப்பப்போ வந்து இதில் வந்து வச்சுட்டே தான் இருக்கிறாங்க. இதில் கொஞ்சம் தீர தீர அடுத்தது அடுத்து அடுக்கி வைக்கிறாங்க. ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம பார்த்து எடுத்தோம் அப்படின்னா அழகழகான சாரீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அழகாக இருக்குது. இதெல்லாம் சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டு சாரீ தாராளமாக வாங்கலாம். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. டி நகர் சரவணா ஸ்டோரை கம்பேர் பண்ணும்போது இந்த சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. போரூரில் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் பார்க்கும்போது அவ்வளோவா கலெக்ஷன்ஸ் இருக்காது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ போட்டிருக்காங்க. அழகழகான ஆஃபர்ஸ். இதில் வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. காலையிலே செம்ம ரஷ்ஷாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு saree, buy one get one. நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் தான் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், எம்ப்ராய்டரி ஒர்க்கு போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். இதோட குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங் கிளாத்தில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து அழகழகான சாரீஸ் இருக்குது. இதெல்லாமே எம்ப்ராய்டரி சாரீஸ் தான். சிக்ஸ் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ. இதெல்லாமே வித் ப்ளவுஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணணும் அப்படின்னா இந்த சாரீ எல்லாம் ரொம்ப நல்லா லுக்காக இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். அழகாக இருந்தது அந்த சாரீ. க்ரீன் கலர் செம்ம சூப்பராக இருந்து. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரியில் உள்ள கலெக்ஷன்ஸ் தான். கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ குமிச்சு போட்டிருக்காங்கன்னு. அவ்வளோ கலர்ஸ் இருக்குது, அவ்வளோத்துக்கு கலெக்ஷன்ஸும் இருக்குது. நீங்களும் போரூர் போகிறீங்க அப்படின்னா இந்த கடையை போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஆஃபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நியூ கலெக்ஷன்ஸ் போடுவாங்கன்னு. அதே மாதிரி இவங்களும் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ அந்த ஆஃபரில் போட்டிருக்க சாரீஸ். இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து பை ஒன் கெட் த்ரீ ஆஃபரும் இருக்குது, பை ஒன் கெட் டூ ஆஃபரும் இருக்குது. நிறைய அந்த மாதிரி ஆஃபர்ஸ் போட்டு தனித்தனியாக பேஸ்கெட்டில் வச்சு வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. ரொம்ப ஃப்ரெஷ் பீஸாக தான் இருக்குது.
இந்த சாரியெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. இதெல்லாமே செவன் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஸ்டோன் ஒர்க் சாரீஸுமே நிறைய போட்டிருக்காங்க. பூனம் சாரீ, கிரேப் சாரீ எல்லா சாரீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸ். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஃபேன்சி சாரீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் செவன் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் வருது, ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸில் எல்லாமே வித் ப்ளவுஸோட தான் வருது. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்காங்க, தாராளமாக வாங்கலாம். நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து எதுலேயுமே இதில் டேமேஜ் இல்லை, செக் பண்ணி பார்த்து தான் வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகாக இருந்துச்சு. கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ், யூனிக்கான பேட்டர்னில் நிறைய இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருந்தது. செவன் நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டு சாரீ செம்ம சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சாரீ செக்ஷனில் மட்டும் இல்லை, இங்கே எல்லாத்துலேயுமே ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபரில் கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கிட்ஸ் வேர் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கலாம். ஆஃபரில் இருக்க சாரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே செவன் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ. இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து காலியாக காலியாக அடுத்து வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள் சாரீஸ். ஒன்று ஒன்று கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. காலையில் போனீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நிறைய வந்து புதுசாக எடுத்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த டோலா சில்க் சாரீஸ் அதெல்லாம் அழகாக இருந்தது. செவன் நைன்டி ஃபைவுக்கு ரெண்டு சாரீ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்தது. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரே டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஆஃபரில் ஏதோ சிங்கிள் பீசஸாக இருக்குது அப்படி தான் போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து நியூ மாடல் அதெல்லாமே போட்டிருக்காங்க. இந்த சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவுக்கு மூணு சாரீ, ஒன்று எடுத்தீங்கன்னா ரெண்டு சாரீ ஃப்ரீ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Buy one get two get two free அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த செக்ஷன்லேயும் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ரஃப் யூஸ்க்கு இல்லை ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த செக்ஷன்லேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மூணு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ் அந்த ரேட்டில் இருக்குது. குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த செக்ஷன்லேயும். இந்த ஆஃபரில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே ஒரு பேஸ்கெட்டில் போட்டு அந்த மாதிரி ஃப்ரண்டில் டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. பில் போடுற இடம் வரைக்கும் லிஃப்ட்ல இருந்து ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இது போக ஆஃபர் இல்லாத சாரீஸும் சைடில் இருக்குது. இது எல்லாமே ஆஃபர் சாரீஸ். ஆஃபர் சாரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாரீஸ் பார்த்தீங்கன்னா சில சாரீஸ் வந்து அங்கேருந்து எடுத்து இந்த பேஸ்கெட்டில் வச்சுருப்பாங்க. அதுவும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் அழகழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பரான சாரின்னு பாருங்கள். கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. மூணு சாரீ சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்குள்ள சாரீஸ் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த சைடில் செவன் நைன்டி ஃபைவ்க்கு ரெண்டு சாரீ அந்த மாதிரி ஆஃபர்லேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவுக்கு மூணு சாரீ அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வேறு செக்ஷன்லேருந்து இந்த செக்ஷனில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவுக்கு நாலு சாரீ கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஆஃபர்னே சொல்லலாம். பை ஒன் கெட் த்ரீ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரீஸும் நிறைய மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அழகழகாக இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. நான் அதாவது நைன் நைன்டி ஃபைவுக்கு நாலு சாரீ நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நைன் நைன்டி ஃபைவ்க்கு போட்டிருக்கிறதுல எந்த நாலு சாரீ எடுத்தாலுமே நைன் நைன்டி ஃபைவ் தான். நீங்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அழகழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவ் ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அழகழகாக இருக்குது பாருங்கள். எந்த நாலு சாரீ வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சாய்ஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து அடியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று ஒரு சாரிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இந்த பேஸ்கெட்லேயும் நீங்கள் பிடிச்சிருந்த சாரீ வந்து எந்த நாலு சாரினாலும் சூஸ் பண்ணி அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட பேட்டர்ன், கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாஃப்டாகவும் இருக்குது சாரீஸ் எல்லாமே. நீங்களும் போரூர் போகிறீங்க அப்படின்னா இந்த சரவணா ஸ்டோரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆடி ஆஃபரில் இங்கே நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ப்ரைஸஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. சாரீ செக்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் சீக்கிரம் போனீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காலையிலேயே வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரிலையுமே ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவுக்கு மூணு சாரீ அந்த மாதிரி போட்டிருக்காங்க. சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட ப்ரைஸை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வேறு ட்ரேல இருந்தெல்லாம் இந்த ட்ரேக்கு மாற்றி அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்த ட்ரேயில் உள்ளது இந்த ட்ரேலையும் இருக்கும். அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயாக அதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் டேகை பார்த்தீங்கனாலே தெரியும். அதுலேருந்து பார்த்து அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. காட்டன்லேயுமே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. பியூர் காட்டன் சாரீஸ்லேயும் ஆஃபர் இருக்குது. மிக்ஸ்டு காட்டன் சாரீஸ்லேயுமே ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் buy one get one free ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு buy one get one free ஆஃபரில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பை ஒன் கெட் டூ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பூனம் சாரீஸ் எல்லாமே மிக்ஸ்ட் ஆகி இருக்குது. இதில் வந்து சில்க் சாரீ, செமி சில்க்கு அந்த மாதிரி சாரீஸும் கொடுத்துருக்காங்க.
காட்டன் சாரீஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் போட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு buy one get one free ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ். அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாரீஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ இந்த ப்ளூ கலர் சாரீலையும் பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்னில் ஒரு நாலஞ்சு கலர் அந்த மாதிரி அழகழகாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து போய் டேரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் பை ஒன் கெட் டூ ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ். காட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து சின்ன சாம்பிளாக தான் நான் காமிச்சிருக்கேன். டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போரூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த ஆடி ஆஃபரில். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். என்னோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.